வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை குலவணிகர்புரம் ரயில்வே கேட் அருகில் அருள்மிகு ஸ்ரீ வாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் பட்டாளம் மாடசாமி தேவரும் அவரது மகனுமாகிய வைத்தியர் சண்முக தேவரால் கட்டப்பட்டது. அவரது குடும்பத்திற்கு பாதிக்கப்பட்ட பரம்பரை வழி குலதெய்வமான இத்திருக்கோவிலில் வைகாசி விசாக திருவிழா நடைபெற்றது. 9/6/2025 தேதியன்று காலையில் கணபதி ஹோமம், சிறப்பு அபிஷேகம், அலங்காரத்துடன் பூஜை நடைபெற்றது. பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் எஸ். மாடசாமி என்ற துரைப்பாண்டியன், செந்தாமரை, புகழேந்தி, ஜெயராஜா மற்றும் பாலசுப்ரமணியன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு வைகாசி விசாக திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகமும் கணபதி ஹோமமும் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. எங்களுடைய கோயில் குடும்பத்தார்களும் பக்தர்களும் வந்து சிறப்பித்து தந்து அன்னதானம் வழங்கப்படுகிறது.
ரைட்.
குலவணிகர்புரம் ரயில்வே கேட் அருகில் சென்ட்ரல் ஜெயிலுக்கு பக்கத்தில் உள்ள ஸ்ரீ பாலசுப்ரமணிய சாமி கோயில் எங்கள் குடும்ப கோவிலாகும். இந்த கோவிலுக்கு வைகாசி விசாகத்தை முன்னிட்டு 9/6/2025 இன்று விசாக திருவிழாவை முன்னிட்டு சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. இதன் காரணமாக பூஜைக்கு கும்பாபிஷேகம் மற்றும் ஹோமகுண்டம், சுவாமிக்கு சிறப்பு பூஜை வகைகள் சிறப்பாக நடைபெற்றது. பின்பு இப்பொழுது அன்னதானம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
முருகா முருகா.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.